குரு அதிசார பெயர்ச்சி பலன்களை பத்தி சொல்லுங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் குருவோட அதிசார பயிற்சி பற்றி இந்த வீடியோவில் நான் பேச போகிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் அந்த த என்னோட தகவல் வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இப்போ குரு வந்து பார்த்தீங்கன்னா மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு வந்து அக்டோபர் இருபதாம் தேதி பயிற்சி ஆனார். அந்த அக்டோபர் இருபதாம் தேதி பயிற்சி ஆகிட்டு திரும்ப வந்து டிசம்பர் அஞ்சாம் தேதி திரும்ப ரிவர்ஸில் வராரு. அதான் வந்து அதிசார பயிற்சி. இந்த அதிசார பயிற்சினால என்ன பலன் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு ஜாதகத்தில் ஒருத்தருக்கு குரு தசையோ குரு புத்தியோ குரு அந்தரமோ நடந்து அந்த பர்டிகுலர் பீரியட்ல அது வந்து பார்த்தீங்கன்னா எந்த நட்சத்திரத்தில் இருக்குது, குரு வந்து பார்த்தீங்கன்னா குரு குரு நட்சத்திரத்திலே தான் இருக்கிறான். முன்னாடி போகிறதும் அதே நட்சத்திரத்தில் தான், பின்னாடி வர்றதும் அதே நட்சத்திரத்தில் தான். டோட்டலாகவே இந்த அதிசாரத்தில் ட்ராவல் ஆகிறான். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உதாரணத்துக்கு வந்து கடகத்தில் இருக்கிறான், மிதுனத்துக்கு வரான். இப்போ மிதுனம் வந்து ஒருத்தருக்கு வந்து இப்போ தனுசு லக்கணக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிதுனம் வந்து ஏழாம் வீடு, சரியா? அந்த ஏழாம் வீட்டுல இருந்து எட்டாம் வீடுக்கு டிராவல் ஆகிறான். அப்போ வந்து ஒரு பிரச்சனையை அவங்களுக்கு கொடுக்குறான். தனுசு லக்கணக்காரங்களுக்கு குரு தசையோ புத்தியோ நடந்ததுன்னா அவங்களுக்கு ஒரு ப்ராப்ளம் கொடுக்குறான். கொடுத்துட்டு அது திரும்ப ரிவர்ஸ்ல மிதுனத்துக்கு வரும்போது அந்த ப்ராப்ளத்தை வந்து இல்லாம பண்ணிடுறான். திரும்ப அகைன் வந்து கடகத்துக்கு போகும்போது அதே ப்ராப்ளம் திரும்ப வரும். இப்போ உதாரணத்துக்கு வந்து ஒரு விபத்து நடக்குது ஒருத்தருக்கு, கடகத்துல இருக்கும்போது ப்ராப்ளம் வந்துருது, மிதுனத்துக்கு வரும்போது கியூர் ஆயிடுறாரு. திரும்ப அகைன் வந்து மிதுன கடகத்துக்கு அகைன் கடகத்துக்கு போகும்போது அதே மாதிரி விபத்துகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி நல்ல விஷயங்கள் ஏதாவது நடக்குது அப்படின்னா அதே நல்ல விஷயங்கள் நடக்கும், திரும்ப ரெண்டு வாட்டியா நடக்கும். ஸோ இதுதான் இந்த அதிசார பயிற்சியோட பலன். பொதுவாக இது வந்து ராசி நட்சத்திரத்துக்கு பார்க்காதீங்க, லக்னத்துக்கு பாருங்க. உங்க தசா புத்தி என்ன இருக்கோ அதை பார்த்து தெரிஞ்சுங்க. வெறுமனையா ராசிக்கு நட்சத்திரங்களுக்கு பார்த்து ஏமாந்து போவாதீங்க. இதுதான் குருவோட அதிசார பயிற்சி. மற்ற தசா புத்தி நடக்கிறவங்களுக்கு இது பெருசாக இம்பாக்ட் பண்ணாது. குரு தசை குரு புத்தி நடக்கிறவங்களுக்கு தான் இம்பாக்ட் பண்ணும். மற்றவங்கெல்லாம் இதை பற்றி பயப்பட தேவையில்லை. ஸோ என்னோட வீடியோ தொடர்ச்சியாக பாருங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.